இல்லைன்னா உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மாதிரி இருக்கும்?
மறுபடியும் நாங்கள் போராட்டம் தான் செய்ய முடியும். எங்ககிட்ட ஒரு பத்து எம்பி இல்லை. நாங்கள் நாடாளுமன்றத்தில் போய்ட்டு நாங்கள் எங்களுடைய கோரிக்கை வைக்கிறதுக்கோ இல்லை கண்டன உரை ஆற்றுறதுக்கோ இல்லை நாடாளுமன்றத்திலேருந்து வெளியே போராட்டம் பண்ணுறதுக்கோ எங்ககிட்ட எம்பி இல்லை. எந்த கட்சியெல்லாம் எம்பி இருக்கோ அவங்கக்கிட்ட தான் நாங்கள் சொல்ல முடியும் இதை நீங்கள் செய்யுங்கன்னு. இருந்தாலும் ஜனநாயக ரீதியாக முறையாக எங்களுடைய கண்டனங்களை தான் நாங்கள் அதை பதிவு வைக்க முடியும், தெரிவிக்க முடியும். போராட்டம் தான் இன்றைக்கி இங்கே ஒரு போராட்டம் நடத்துனா அடுத்தது சென்னையில் போராட்டம், இல்லை எல்லா மாவட்டத்திலையும் போராட்டம், அதுக்கு அடுத்தது உண்ணா நோன்பு போராட்டம். இப்படி தான் நான் இந்த மாதிரி போராட்டங்களை தான் எங்களால் செய்ய முடியுமே தவிர நேரடியாக நாடாளுமன்றத்தில் உரிமை குரலை எழுப்புவதற்கான ஒரு உறுப்பினர் எங்களிடத்தில் இல்லை. இருக்கின்ற கட்சிகளிடத்தில் வேண்டுமென்றால் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைப்போம்.
இன்னைக்கு நடந்த கல்வி விருது வழங்கும் விழாவில் விஜய் வந்து ஒன்றிய அரசுன்னு பேசியிருக்காரு. அதை ஒரே நாடு ஒரே திட்டம், அந்த திட்டத்தை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. மேலும் நீட்டு விலக்கு வேணும்னு சொல்லியிருக்காரு. இந்த இந்த பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க அரசியல்?
அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது அது உண்மையாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு. அந்த கதையாக தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போது ஆந்திராவில் புதுசாக அரசு அமைஞ்சிருக்குது, மாநில அரசு. இப்போது ஒரே நாடு ஒரே தேர்தல்னா ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடியே இப்போது உதாரணத்துக்கு இருபத்தி ஒன்பதில் நாடாளுமன்ற தேர்தல் வருதுன்னா ஒரு மாநில அரசினுடைய ஆயுட்காலம் முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த ரெண்டரை வருஷம் காலம் பரவாயில்லைன்னு நினைப்பாங்களா? போன பரவாயில்லைன்னு நினைப்பாங்களா? அதனால் இது கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுபோல் ஒரு சூழ்நிலை வந்தால் நாடு முழுக்க பெரிய கண்டனங்கள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் கண்டிப்பாக இது பிஜேபி அரசு எதிர்கொள்ளணும்னு தான் எங்களுடைய கருத்து. அதே போல் நீட் தேர்வு நீட் தேர்வில் வந்து நியாயமான முறையில் தான் நாங்கள் இந்த மக்களை வந்து மாணவர்களை வந்து நாங்கள் ஒரு திறமையுள்ள மாணவர்களாக உருவாக்கணுன்றது எங்களுடைய நோக்கம்னு சொன்னாங்க. ஆனால் அது திறமை இல்லை, பாராபட்சன்றது இப்போ சமீப காலமாக தெரிஞ்சிடுச்சு. வேண்டப்பட்ட அவங்க பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் அல்லது இது போன்ற பயிற்சி கொடுக்கின்ற இடங்களாக இருந்தாலும் அவர்களுக்கு தெரியாமல் அவருடைய கேள்விகள் கேள்விகளை கொடுத்து அதில் தேர்ச்சி பெறுகின்ற வகையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது இந்த நாடு இந்த நா இந்த நாட்டிற்கு தெரிந்த தெரிந்த விஷயம். அது சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் இந்த கேள்விகளை எழுப்பி கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள், பதிவுகளை தீர்மானங்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே நீட் தேர்வு என்பது எங்களுக்கும் அது ஒழிக்க வேண்டும் என்றுதான் விருப்பம். ஆகவே நீட் தேர்வை ஒழிப்பதற்கு புரட்சி பாரதமும் ஆதரவு அளிக்கிறது.
இந்த விஜயோட அரசியல் பேச்சை எப்படி பாக்குறீங்க?
அரசியலில் முதல் வகுப்பு விஜய், அவர் தேர்ச்சி பெற்று வரட்டும், அப்புறம் சொல்லுவோம்.